ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா கருப்பு உளுந்தில் லட்டு செய்ய போகிறேன். இது வந்து இதில் இல்லாத மருத்துவ குணமே கிடையாது. நமக்கு என்னென்ன தேவையோ, மருத்துவ ஹெல்த் பெனிஃபிட் என்னென்ன தேவையோ எல்லாமே இதில் அடங்கியிருக்கு. அதை விட முக்கியமாக பார்த்தீங்கன்னா பேக் பெயினுக்கு அவ்வளோ ரொம்ப நல்ல ரெசிபி இது. ஸோ சாப்பிட்டோம்னாக்கா நமக்கு ஃப்யூச்சரில் சரி இதுவும் சரி நமக்கு பேக் பெயினே இருக்க வராது. அது நல்லா வேலை செய்யும். இப்போ பாருங்கள், அதுக்கு உண்டான தேவையான பொருள் என்னென்னாக்கா, சின்ன ஜாரில் அரைச்சாக்கா கொஞ்சம் சீக்கிரம் குயிக்காக பவுட்ரு ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை தான் போட்டு செய்ய போகிறேன் நான் இதில். இதுக்கு தேவையானது வந்து கிளறத்துக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு நெய் வேணும். இது காய்ச்சி வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு அகலமான பாத்திரம். ஸோ இது எப்படின்னாக்கா பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிடணும். இப்போ நம்ம ஒயிட் உளுந்துனாக்கா நமக்கு ப்ரௌன் ஆகுது தெரியும். ஸோ கருப்பு உளுந்து வந்து அவ்வளோ தெரியாது. அதனால் நம்ம கிட்டே இருந்து பதமாக ஸ்லோவில் வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணணும். நல்லா நம்ம கை சூடு தாங்குற அளவுக்கு நம்ம வந்து அதை ஃப்ரை பண்ணி, அதாவது அந்தளவுக்கு அது பாயில் அடிச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆற வச்சுட்டு கொஞ்சம் வெத வெதன்னு சூடு, இதோ இது பாருங்கள், இப்போ வெத வெதன்னு சூடு இருக்குது. ஏன்னா அப்போ தான் நல்லா பவுட்ரு ஆகும். ஸோ இந்த மாதிரி சூட்டில் வந்து அரைக்க ஆரம்பிச்சிடலாம், பவுட்ரு பண்ணிடலாம். பவுட்ரு பண்ணிட்டோம்னாக்கா அடுத்தது அவ்வளோதான். பாதி வந்து வெறும் உளுந்தாவே அரைச்சி பவுட்ரு போட்டுட்டு பவுலில், அதுக்கப்புறம் அரைக்கிற உளுந்துலாம் வந்து இது சேர்த்துக்கலாம். எது நாட்டு சக்கரை சேர்த்துக்கணும். ஏன்னா அதுவும் கரைஞ்சிடணும். நாட்டு சக்கரையும் வந்து அப்படியே போட்டாக்கா நெத்து நெத்து ஒரு மாதிரி பல்லில் படும். ஸோ அது எல்லாமே அரைச்சி தான் செய்யணும். இருங்க, இப்போ நம்ம பவுட்ரு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கலாம். இது பாருங்கள், ஆறின உடனே நான் பவுட்ரு பண்ணிட்டேன். நல்லா சூப்பராக வந்துருச்சு. சின்ன ஜார்லேயே போட்டு அரைச்சிட்டேன். இதுக்கு வந்து 1/2 கிலோ உளுந்து எடுத்திருக்கேன் நான், கருப்பு உளுந்து. இதில் பார்த்தீங்கன்னா 2 கப்பு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து நாட்டு சக்கரை வந்து நல்லா பவுடராக நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் ஜஸ்ட் ஒரு இதில் மிக்சியில் போட்டு ஒரே ஒரு ஷேக் பண்ணி நம்ம போட்டோம்னாக்கா நல்லாயிருக்கும். எதுவுமே மாட்டா செய்யாது, நல்லாயிருக்கும். கருப்புளுந்து என்னடா கருப்புளுந்துன்னு பார்க்காதீங்க. அந்த தோலில் தான் அவ்வளோ சத்து இருக்குது. நமக்கு தேவையான சத்து எல்லாமே அந்த தோலில் தான் இருக்குது. ஸோ இதை வந்து தோலோடு தான் நம்ம பயன்படுத்தணும், அதுதான் இதுக்கு நல்லது. இப்போ அந்த நாட்டு சக்கரை அரைச்சி இதில் போட்டுட்டு நெய் ஊற்றி கிளறிடலாம். இது பாருங்கள், இந்த ஜார்லேயே போட்டு சும்மா 2 ஷேக் அப்படி போட்டு எடுத்துட்டிங்கனாக்கா இன்னும் நல்லா நைஸாக வந்துடும். ஸோ எதுவுமே திட்டு திட்டாக தெரியாது, செய்யாது. இந்த மாதிரி தான் அரைச்சி போட்டுக்கணும். அரைச்சி போட்டுட்டேன். இது நல்லா கலந்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இதில் ஏலக்காய் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். ஒரு 1/4 ஸ்பூன் கிட்டே நான் வந்து இது ஏலக்காய் எடுத்திருக்கேன். இது நான் ஆக்சுவலாக நல்லா சாப்ஸாக பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இது போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். லட்டு சாப்பிட்றது நல்லாயிருக்கும். ஸோ போட்டுட்டு இப்போ நம்ம கிளறிட்டு அதுக்கப்புறம் நம்ம நெய் ஊற்றி கிளறிட்டு உருண்டை பிடிக்கலாம். இது பாருங்க, உளுந்து பவுட்ரு, நாட்டு சர்க்கரை அண்ட் ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு ஒரு வாட்டி நல்லா நல்லா எல்லாமே நல்லா மிங்கிளாகிற மாதிரி நல்லா கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம நெய் ஊற்றி உருண்டை பிடிக்கணும். கிளறிட்டு உருண்டை பிடிக்கணும்.
இங்கே பாருங்கள், நல்லா பாதி நெய் காலி ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம ஊற்றி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கிளறிக்கலாம். கையிலே கிளறணும், அது நல்லாயிருக்கும். கரண்டிலெல்லாம் சூடு இருக்கிற வரைக்கும் வந்து நம்ம கரண்டி யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம கை தான் யூஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிவிட்டு லட்டு பிடிச்சிக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றணும். இருங்க வரேன். ஓகே, லட்டு பிடிக்கிற அளவுக்கு வந்துருச்சு. இன்னும் ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு நம்ம லட்டு பிடிச்சிடலாம்.
பாருங்கள், லட்டு பிடிச்சாச்சு. எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த பொருள் வந்து கெடவே கெடாது. நீங்கள் வெளியில் வச்சே சாப்பிட்லாம், ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடணும் அவசியம் இல்லை. ஒரு வெளியில் ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் காற்று போகாத பாக்ஸில் போட்டு டைட் பண்ணி எடுத்து வச்சுட்டு தினமும் யூஸ் பண்ணுங்கள். இதில் ஒரு மெயின் ப்ளஸ் பார்த்தீங்கன்னாக்கா பேக் பெயினுக்கு நல்லதுன்னு சொன்னேன் இல்லையா, அதை விட பார்த்தீங்கன்னாக்கா வெயிட் கெயின் இது. ஏன்னா நெய் ஊற்றிருக்கோம், உளுந்துனாலே வெயிட் கெயின் தான். அதுவும் கருப்பு உளுந்து நல்லா சப்போர்ட் பண்ணும் வெயிட் கெயினுக்கு. ஸோ ஒல்லியாக இருக்கிறவங்க, செய்கிறவங்க, பலகீனமாக இருக்கிறவங்க அவங்களும் இது எல்லாமே பயன்படுத்தலாம். Okay friends, anyway thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். அண்டு உளுந்து கருப்பு உளுந்து லட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.